இந்த நாட்டின் துணை ஜனாதிபதி ராஜினாமா செய்தார். ராஜினாமா செய்த அன்று வேணுகோபால்ஜி என்னை அழைத்தார். துணை ஜனாதிபதி ராஜினாமா செய்துவிட்டு போய்விட்டார் என்று சொன்னார். ஏன் ஏன் அவர் ராஜினாமா செய்தார்? அவர் ராஜினாமா செய்த கதை சிலருக்கு தெரிந்திருக்கும், சிலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஏன் ராஜினாமா செய்தார்? இப்போது அவர் எங்கே மறைந்திருக்கிறார்? ஏன் மறைந்திருக்கிறார்? நிறைய பேருக்கு இந்த மறைந்திருப்பதற்கான காரணம் தெரிந்திருக்கும். ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை அவர் பேசினாரா? மாநிலங்களவையில் கர்ஜிக்கும் அவர் இன்றைக்கு பேசாமல் இருப்பதன் மர்மம் என்ன? இந்த நாட்டின் துணை ஜனாதிபதியாக இருந்தவருடைய நிலையே இது என்றால் நாம் எத்தகைய காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று ராகுல் காந்தி மிகப்பெரிய ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். ஜெய் ஹிந்த். தேசிய தோழன் ஒய் பழனியப்பன், சிவகங்கை.